Hello friends, welcome to MKG Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கன் ஈரல் வச்சு தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான மசாலா ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு காய்ந்த மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு முழு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஈரல் வந்து தனியாக எடுத்து சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி தொக்கு மாதிரி வச்சா இதை வந்து சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசை இந்த மாதிரி கூட சைடிஷாக வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது கூடவே சின்னதாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்போது கிளறி விடுங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதிலையே நம்ம சுத்தம் செய்து எடுத்து வச்ச சிக்கன் ஈரலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விடுங்க. நான் வந்து ஈரலை வந்து அப்படியே முழுசாகவே போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்து வரும் பொழுது சுருண்டு சின்னதாக வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை அப்படியே மூடி போட்டு எடுத்து வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ நல்லா கொதித்து வெந்து வந்துகிட்ருக்கு. இந்த டைமில் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இன்னும் 2 நிமிஷம் நல்லா மூடி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ஈரலும் நல்லா வெந்துருச்சு. நமக்கு திக்கான கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போது இதை சூடான சாதம் அல்லது இட்லி தோசை எது கூட வேணாலும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.